வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, செட்டிக்குறிச்சி ரோட்டில் 86 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. விவசாய பூமி. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரம் வரும். அதாவது கோயில்பட்டி டு திருநெல்வேலி ஹைவேல ரைட் சைடில் கோபாலபுரம் விளக்கு வரும். அதாவது செட்டிக்குறிச்சி ரோடு. அந்த ரோட்டில் ஹைவேலேருந்து ஒரு 200 டு 250 அடிக்குள்ளே இந்த நிலம் வந்துடும். இது வந்து தெற்கு பார்த்த சைட்டு. ரோடு முகப்பு 140 அடி கிடைக்கும். ஒரு போரு, ஒரு ரூமு, சர்வீஸ் இதெல்லாம் இருக்குது. தென்னை மரம் ஒரு 10-15 தென்னை மரம் இப்போ தான் வச்சுருக்காங்க. ஃபார்ம் லேண்ட் மாதிரி உருவாக்க வந்து அருமையான இடம். இது கரிசல் மண் பூமி. ஹைவேக்கு பக்கத்துலேயே இருக்குது. செட்டிக்குறிச்சி ரோட்டு மேலே இருக்குது. 86 சென்ட் டோட்டலாக. இந்த நிலம் நால்ட்டமுத்தூர்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரம் வரும். கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரம் வரும். ரோட்டு மேலேயே இருக்குது. நம்ம நேஷ்னல் ஹைவேலேருந்து ஒரு 200 டு 250 அடி தூரம் தான் இந்த நிலத்துக்கு. தெற்கு பார்த்த சைட்டு 140 அடி முகப்பு கிடைக்கு. கரிசல் மண் பூமி, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 1 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 86 சென்ட் இருக்குது. போரு, சர்வீஸ், ஒரு ரூம்பு புதுசாக கட்டியிருக்காங்க இப்போது. டோட்டலாக 86 சென்ட். நேஷ்னல் ஹைவேக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஃபார்ம்லேண்டு உருவாக்க அருமையான இடம். இந்த 86 சென்ட் சுற்றி நாலு பக்கமும் பென்சிங் போட்டிருக்கு. பென்சிங் போட்டு கேட்டு போட்டிருக்கு. ஃபுல்லாக முள்வேலி போட்டிருக்காங்க. பென்சிங் தான் ஃபுல்லாக நாலு சைடும். பாருங்கள், எல்லோருக்கும் பிடிக்கும் இந்த நிலம். 86 சென்ட் தான். நேஷ்னல் ஹைவேக்கு பக்கத்துலேயே இருக்குது. Thank you friends.